தாராபுரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் 108ஆவது பிறந்தநாளை முன்னிட்டு மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் 108ஆவது பிறந்தநாளை முன்னிட்டு அஇஅதிமுக கட்சியின் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் மகேந்திரன் மேற்பார்வையில் தாராபுரம் அதிமுக நகர செயலாளர் ராஜேந்திரன், மேற்கு மாவட்ட செயலாளர் ஜி.ஆர். பாலகுமாரன் தலைமையில் தாராபுரம் பழனி புறவழி சாலையில் அதிமுக கட்சி கொடியை அசைத்து வைத்து மினி மாரத்தான் போட்டியை துவங்கி வைத்தார். இந்த மினி மாரத்தான் போட்டியில் திருப்பூர் புறநகர் மாவட்ட பொருளாளர் சின்னப்பன் என்கின்ற பழனிசாமி, பேரூர் கழக செயலாளர் பைப்ரவி ஆகியோரின் முன்னிலையில் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் ராம்நகர், தெக்காளூர், ஒட்டன்சத்திரம் புறவழி சாலை வழியாக கரூர் புறவழி சாலை சந்திப்பை வந்தடைந்தது. பின்னர் இந்த போட்டியில் 5 வயது முதல் 40 வயது வரை உள்ளவர்கள் சுமார் 80க்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.